வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம்.
சார், அமித்ஷா அவர்களுடைய பேச்சு நாடாளுமன்றம் கலேபரமானது, அது தள்ளுமுள்ளாகி ஒரு பக்கம் கொலை முயற்சி வழக்கு ராகுல் காந்தியின் மீது போடப்பட்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் எங்களை அவங்க தடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான வழக்குகள் காங்கிரஸ்ல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி போலீஸ் ராகுல் காந்தி மேல எஃப்ஐஆர் போட்டுருச்சு அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் நடந்த அந்த மோசமான சம்பவங்கள், அதனுடைய அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் எப்படி போகும்னு பாக்குறீங்க சார்?
ராகுல் காந்தி கைதை நோக்கி தான் போக வேண்டும், போகும் என்றுதான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, நீ டோட்டலாவே நம்ம அம்பேத்கர் பாலிடிக்ஸ் 56 அவரோட மறைவு. அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொலிட்டிக்கல் வார், அதே நேரத்தில் சோசியல் வார், ரெண்டையும் சேர்த்து செய்யறாரு எப்போதுமே. என்ன காரணம் அப்படின்னா, அவர் காலகட்டத்தோட தீண்டத்தகாதவர்கள் நிலைமை ரொம்ப மோசம். இப்ப எங்க காலகட்டமே அதுக்கு 40 வருஷம் கழிச்ச காலகட்டம், அல்லது 56ல அம்பேத்கர் அவர்கள் மறைவுக்கு பிறகு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு 6 வருஷம் கழித்த காலகட்டத்தை நான் இப்போ என்னோட மனத்திரையில ஓட்டி பார்க்கும்போது ரொம்ப மோசமா தான் இருந்துச்சு. இது துண்டெல்லாம் நீங்க இடுப்புல கட்டிட்டு தான் உள்ள போகணும். நிறைய தெருக்களுக்குள்ள அப்படிதான் போக வேண்டிய நிலைமை கிராமங்கள்ல இருந்துச்சு. 70 வரைக்குமே அப்படிதான் இருந்துச்சு. 70 என்னோட கல்லூரி நாட்கள்லாம் முடியும் போது, குறிப்பா திராவிட இயக்கங்கள்லாம் பெரிய அளவுக்கு வளர்ந்து வந்த பிறகுதான் அது மாறுச்சு. அப்ப வட இந்தியால இன்னும் மோசமா இருந்திருக்கும். ஏன்னா தமிழ்நாடு ரொம்ப விழிப்புணர்ச்சி பெற்ற ஒரு பகுதி, மெட்ராஸ் ப்ராவின்ஸ், அன்றைய மதராஸ் மாநிலம், அயோத்திதாச பண்டிதர் காலத்திலிருந்து இங்க வந்து அந்த எழுச்சி இருக்கு. தமிழ்நாடே இந்த நிலைமை, தமிழ்நாடோட குக்கிராமே இந்த நிலைமைனா நீங்க வட இந்திய குக்கிராமங்களை பத்தி நீங்க சொல்லவே வேண்டாம். அப்போ அம்பேத்கர் ஒரு சோசியல் வார் நடத்தும் போது, ஒரு சமூக யுத்தம் புரியும் போது அவர் வந்து இந்துத்துவாவை ஒத்துக்கவே இல்லை. அவரோட எத்தனையோ கோட்டு அதுல இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவர் காஸ்ட் அனிகிலேஷனை பற்றி பேசும்போது எல்லாமே வந்து இந்து மத்திய சேர்த்து தான் சாடினாரு. ஆரின் அதர்வேர்ட்ஸ் வந்து பெரியாரிசமும் அதுவும் அந்த இடத்துல ஒரே மாதிரி தான் டிராவல் பண்ணும். அப்போ ஜாதி ஒழிப்பு சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு வரும்போது சாத்தியம் இல்லைங்கிறத நம்ம இப்ப தொடர்ந்து பாக்குறோம். எங்க காலகட்டத்திலேயே வந்துங்க ஜாதி பேர் கிடையாது. என்னோட திருமண பத்திரிகையெல்லாம் ஜாதி பேர் கிடையாது. பெரியவங்களுக்கும் ஜாதி பேர் கிடையாது. அதாவது நம்மளோட அப்பா அல்லது நம்மளோட மாமனார் அவங்களுக்குமே ஜாதி பேர் இல்லாம தான் திருமண பத்திரிகை அடிச்சுட்டு இருந்தோம் 70. இன்றைக்கு வந்து அந்த நிலைமை வந்து இறங்கி இருக்கு. ஜாதி ரீதியான அரசியல் கூடியிருக்கு. அப்போ அகில இந்தியாவிலேயும் அது கூடியிருக்கும். ஆனா இந்துத்துவ ஒரு இடத்துல என்ன, இந்துத்துவவாதிகள் ஒரு இடத்துல எப்படி அதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஜாதி கொண்டு வந்தா இந்து மதம் சார்ந்த ஓட்டு வங்கி பிளவுபடும், அதனால ஜாதி ரீதியாக செய்ய வேண்டாம். அதுலதான் அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து இன்னமும் சம்மதம் இல்லாத காரணம் அதுதான். அப்போ ராகுல் காந்தி வேற ஒண்ணு ரெப்ரசன்ட் பண்றாரு, ஜாதி வாரியான கணக்கெடுப்பு. அப்போ காங்கிரஸோட ஆரம்ப கட்ட வரலாறையும் நம்ம இதுல பார்க்கணும். காரணம் என்னன்னா, அப்போ பாரதிய ஜனசங்கம்லாம் பெரிய அளவுக்கு வளரல, காங்கிரஸ் வர்சஸ் அம்பேத்கர் இப்படிதான் இருந்துச்சு. அப்போ காங்கிரஸ் வந்து அந்த தலித் பாலிடிக்ஸ்குள்ள ரொம்ப தீவிரமா இருந்தது. இன்னும் சொல்ல போனால் வந்து தலித் ஓட்டு வங்கி அவங்க முழுமையா கையில வச்சிருந்தாங்க தமிழ்நாட்டிலே. இப்போ தமிழ்நாட்டுல வந்து காட்டுமன்னார் கோயிலோட இளைய பெருமாள் ஐயா அவரு வந்து மிகப்பெரிய தலித் லீடர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்தார். அது என்னோட பத்திரிகை காலகட்டம், நிறைய முறை அவரோட பேசியிருக்கிறேன். நிறைய நேரங்கள்ல வந்து நாங்க மெரினா பீச்சுக்கு போய் பல அரசியல் மேட்டர்கள் பேசுவோம். எங்க அலுவலகத்துல டாக்டர் ராமதாஸ் அவர்களும் இளைய பெருமாள் அவர்களும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இப்படியான ஒரு காலகட்டங்க. இப்ப இதே நீங்க வட இந்திய அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ இருக்கிற நிலைமையில, இப்ப உதாரணமா ஜம்முல 7 சீட்டு வந்து எஸ்சி சீட்டு, 7 சீட்டுலுமே காங்கிரஸ் தோத்து போச்சு. 7 சீட்லயும் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து ஹரியானா 17 சீட்டு ரிசர்வ்டு. 17 வழக்கமா அங்க வந்து பெரிய அளவுக்கு காங்கிரஸ் ஜெயிக்கிற ஒரு பகுதி, அந்த எஸ்சி சீட்ல காங்கிரஸ் அதிகமா ஜெயிக்கும். இந்த முறை வந்து காங்கிரஸ் 9 தான், பிஜேபி 8, 9 8 17. என்ன சிம்பிள் ரீசன்னா, அவங்க வந்து கொஞ்சம் மேட்டுக்குடி அரசியலை நோக்கி போனாங்க. அதாவது ஹூடாவை வந்து அவங்க முன்னிறுத்தினாங்க கேண்டிடேட்டா, chief minister candidate Haryana Hooda. யாரோட காஸ்ட்ல?
குமாரி செல்ஜாவர்.
மாதிரி செல்ஜா காஸ்ட்ல. சோ தலித் ஓட்டு வங்கி நம்ம விட்டு விலகுது, நம்ம அரசியல் ரீதியா தவறு செஞ்சிட்டோம்னு காங்கிரஸ் நினைச்சது. மகாராஷ்டிரால நீங்க அந்த நிலைமையை பார்க்கலாம். அப்போ இது எந்த இடத்துல ட்ரேஸ் ஆகுது? தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா, அந்த தலித் பேந்தர் காலத்துல இருந்த மகாராஷ்டிரா 70, அதுக்கு முன்னாடியே கூட இருக்கு. பிளாக் பேந்தர்னு அமெரிக்க அமைப்போட ஒரு மறு உருவாக்கம் தான் இது. அது வந்து மோஸ்ட்லி நம்ம சிவில் ரைட்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஆனாலும் கருப்பினத்தவர்களுக்கும் இங்க இருக்கிற தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் அல்லது பட்டியலினத்தவருக்குமான ஒற்றுமை என்னன்னா, ரெண்டு பேருமே சமுதாயத்தோட கீழ் நிலைமையில தான் இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் எஜுகேஷன் கிடைக்கல, ரெண்டு பேருக்கும் வந்து சோசியல் அப்கிரேடேஷன் கிடைக்கல. அப்போ ஃபர்ஸ்ட் செட்டு வந்து 70s 80sல முடிச்சு வரும்போது அவங்க வந்து மிலிட்டண்டா மாறுறாங்க. ஏன்னா அவங்க அப்பதான் முடிச்சுட்டு வராங்க. இப்போ நாங்களே வந்து நான் தலித்து, நான் வந்து எங்க ஃபேமிலிக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். இப்போ எனக்கே வந்து நிறைய சோசியல் ரீதியாக இருக்கிற இந்த அவமானங்கள் கஷ்டங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சங்கடமா இருக்கும். என்னோட நண்பர்கள் யாரா இருப்பாங்கன்னா மோஸ்ட்லி வந்து தலித் நண்பர்களாக தான் இருப்பாங்க. அதாவது ஊரோட இன்னொரு பகுதியில அவங்க வாழ்வாங்க, அங்கதான் நாங்க போய் விளையாடவே போவோம்.
பெரியார் வந்தாலும் அங்கதான் தங்குவாரு. அங்க இருக்கிற ஒரு ஏதாவது முசாபுரி பங்களா மாதிரியான ஒரு அமைப்புல தான் தங்குவாரு. பெரியாரோட டாக வாக்கிங் கூட்டிட்டு போறதெல்லாம் நாங்க, அதாவது அங்க இருக்கிற சில மாணவர்கள் நாங்க கொஞ்சம் நடுத்தரு மாதிரியான ஒரு பகுதியில இருப்போம். இங்க இருந்தா நாங்க போவோம். இப்படித்தான் இந்த அரசியல் வந்து இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருந்தது. ஆனா தமிழ்நாட்டுல விழிப்புணர்ச்சி ஜாஸ்தி, வட இந்தியாவில விழிப்புணர்வு கம்மி. அப்போ அம்பேத்கர் போட்ட விதை என்பது அந்த விழிப்புணர்வை தூண்டுகிற விதமாக அமைந்த போது அம்பேத்கரோட ஐடென்டிஃபை பண்றதுதான் தலித் இயக்கவாதிகளுக்கான ஒரு அடையாள சின்னமாக மாறியது. இப்போ உதாரணமாக நீங்க ஃபார்வர்ட் பிளாக்கோ இல்ல வந்து தேவர் இனத்தவர்களோ முக்குலத்தோரோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து பசும்பொன் தேவர் ஐயாவோட ஐடென்டிஃபை ஆவாங்க. நிறைய சிலைகள் வந்து பசும்பொன் தேவர் ஐயா சிலைகள் இருக்கும். நான் எது பற்றி என்னோட வீர திருமண நூல்ல எல்லாம் இதை குறிப்பிட்டிருப்பேன், ரெண்டு மூமெண்ட்டையுமே குறிப்பிட்டிருப்பேன். அதே மாதிரி நீங்க வந்து அம்பேத்கர் சிலையும் பார்க்கலாம். அப்போ அம்பேத்கர் சிலை அதன் அடையாளம் என்ன? கையில புஸ்தகம் தான். காமராஜர் சிலைக்கூட அடையாளம் என்ன? ரெண்டு சின்ன பையங்களை வச்சிருப்பாரு. என்னன்னா அவர் வந்து கல்வி. அதே மாதிரி தேவரையாரோட அடையாளம் என்னன்னா அந்த கும்பிட்டு கேட்கறது, கும்பிடுதல். இது வந்து நீங்க இது எல்லாமே ஒரு வகையான கல்ச்சுரல் ஐடென்டிட்டி தான். இது வட இந்தியாவில நீங்க இதை பார்க்கலாம். அப்போ எந்த இடத்துல இது வருதுன்னா, அம்பேத்கர் அவர் வந்து தாழ்த்தப்பட்ட தீண்டத்தகாத ஒரு இதுல இருந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, ஆனால் மிகப்பெரிய மேதையாகி சட்ட மேதையாகி அவர் வந்து அரசியல் சாசனத்தை உருவாக்கி கையில நூல் வைத்து எல்லாரும் படிக்கணும், கல்வி மட்டும் தான் உனக்கு செல்வம், எவ்வளவுதான் வந்து நான் சோசியல் வார் சமூக யுத்தம் பண்ணி உன்னை மேல தூக்கி விட்டாலும் கல்வி இல்லை அப்படின்னா உன் கதை கந்தல். இதுதான் அவர் மறைமுகமா உணர்த்துறாரு. அது வந்து கண்டிப்பாக வந்து பாரதிய ஜனதா இல்ல அதற்கு முந்தைய ஜனசங்கம், அதாவது ஆரியன் அதர்வேட்ஸ் மேட்டுக்குடி மக்கள், இவங்களுக்கு வந்து அது பிடிக்காது. ஏன்னா கல்வி அவங்க ஏகபோக உரிமையா வைத்திருந்தார்கள். ஆனாலும் ஓட்டு வங்கி அரசியல்னு வரும்போது தலித் ஓட்டு வங்கி தேவைப்பட்டுச்சு. அதுக்கு அவங்க கடைபிடித்த டெக்னிக்கே என்ன அப்படின்னா, நீங்க சான்ஸ்கிரிட் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது. என்ன காரணம்னா, நீங்க வந்து இந்து சமுதாயத்திலே நம்ம இந்து மதத்தை ஒழிக்க முடியாது, ஜாதியை ஒழிக்க முடியாது. ஆனா அதுக்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, நீங்க சமஸ்கிருதம் படிச்சீங்கன்னா நீங்க மேட்டுக்குடியோட இணையலாம். இது மாதிரியான ஒரு போதனை அங்க வந்துச்சு, இங்க கிடையாது. இங்க வந்து அப்படி சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. இங்க வந்து இந்திய எதிர்ப்பு அதுல இருக்கும்.
100 வருஷம் அது எம்பிபிஎஸ்க்கு சான்ஸ்கிரிட் என்னதை நீக்கியே 100 வருஷம் ஆகுது.
நீக்கியே 100 வருஷம் ஆச்சு. எம்பிபிஎஸ்க்கு நம்ம சான்ஸ்கிரிட் வச்சுதான் நீக்கியே 100 வருஷம் ஆச்சு. சோ இங்க வந்து நிலைமை வேற. வட இந்திய அரசியலுக்கு தென்னிந்திய அரசியலுக்குமான பெரிய வேறுபாடு இருக்குது. இப்ப வட இந்திய அரசியல்ல கொஞ்சம் பேர் அப்படி போனாங்க, சான்ஸ்கிரிட்டைஸ் பண்ணா நம்ம வந்து மேட்டுக்குடி ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதுல இருந்து இந்த தலித் இயக்கங்கள் அந்த இளைஞர்களை மீட்டு எடுத்துச்சு. அதுதான் தலித் பேந்தர். இப்ப நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஆரம்பம், அதாவது 80ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா தலித் பேந்தர் மூவ்மெண்ட் தான் அது. அப்புறம் தான் விசிகாவா மாறுது. விசிகா வரும்போது திருமாவளவன் மாதிரியான பெரிய தலைவர்கள் வராங்க. அவங்க அதை வேற திசையில எலக்டோரல் பாதையை நோக்கி அதை கொண்டு போனாங்க.
இப்போ இந்த இடத்துல அம்பேத்கர் பற்றிய சர்ச்சை, அமித்ஷா பேச்சை நம்ம முழுமையா பார்த்தோம்னா அவர் அவரோட பேச்சுல இறுதி பகுதியில ஒரு எள்ளல் துணியோட முடிச்ச மாதிரி தான் தெரியுது. என்னன்னா அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், இப்படி நீங்க அம்பேத்கர் பேரை இத்தனை வாட்டி சொல்றதுக்கு அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு, இத்தனை வாட்டி சொல்றதுக்கு கடவுள் பேரை சொல்லியிருந்தா சொர்க்கத்துக்கு போயிருக்கலாங்கும் போது அதுல ஒரு கிண்டல் கேலி துணித்தது. இது வந்து எனக்கும் மாற்று கருத்துல கிண்டல் கேலி துணித்தது. இது வந்து அன்னைக்கு அவர் பேசின உடனே வந்து தீப்பொறியா பரவவே இல்லை. நீங்க டோட்டலா இந்த கிளர்ச்சி அல்லது இந்த இவ்வளவு பெரிய ப்ராப்ளமா இது மாறினது பேசி சில மணி நேரங்களுக்கு பிறகு யாரோ ஒருத்தங்க அந்த பேச்சை முழுமையாக பார்த்து இதுல வந்து இவ்வளவு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் மேட்டர் இருக்கு அப்படின்னு அவங்க நினைச்சு அப்புறம் தான் இது வருது. அப்போ இன்றைய தேதிக்கு இது எதை நோக்கி போகுதுன்னா, பிஜேபி தான் புதிதாக பெற்று வைத்திருக்கிற தலித் ஓட்டு வங்கியை வட இந்தியாவில இழந்துடக்கூடாதுங்கிற அரசியல் நோக்கம். காங்கிரஸ் நான் ஏற்கனவே வைத்திருந்த தலித் ஓட்டு வங்கியை பறி கொடுத்துட்டோம், அதை வந்து நம்ம மீண்டும் உருவாக்கணுங்கிற நோக்கம். இப்படித்தான் இது போகுது. தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் இந்த பேண்ட் வேகன்ல சேருது. டோட்டலாவே அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன். அப்ப இது எதை நோக்கி போகும் அப்படின்னா ஒரு கிளைமாக்ஸ் நோக்கி தான் போய் ஆகணும். அந்த கிளைமாக்ஸ் வந்து ராகுல் காந்தியோட கைது என்பதுதான் எனக்கு.
இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது சார். இப்ப அந்த தள்ளு முள்ளுங்கிறது தான் ரெண்டு தரப்பும் வைக்கக்கூடிய ப்ராப்ளமா இருக்கு. அப்படின்னா அதனுடைய CCTV ஃபுட்டேஜஸ் ரிலீஸ் பண்ணா என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை பலரும் ரைஸ் பண்றாங்க. பட் பார்லிமெண்ட் வளாகம் போது அதுல ஃபைனல் அத்தாரிட்டி யார் இருப்பா? கிரைம் பிரான்ச் போலீஸ் பார்லிமெண்ட் வளாகத்துக்கு உள்ள நடந்த சம்பவத்துக்கு உள்ள நுழைய முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும். பிரீச் ஆஃப் ப்ரிவிலேஜ் மூவ் பண்ணாங்கன்னா அங்க முடிவு என்பது சபாநாயகர் அவர் யாருக்கானவர் அப்படிங்கிற சந்தேகமே இருக்கு இல்லையா?
சபாநாயகர் மோடி கணவர் தான். அது ராகுல் காந்தியே முதல் ஸ்பீச்லயே சொன்னாரு, எங்கிட்ட பேசும்போதெல்லாம் இப்படி நிமிர்ந்து நின்று பேசுறீங்க, அவர்கிட்ட பேசும்போது இப்படி குனிஞ்சு சலாம் அடிச்சு பேசுறீங்கன்னு அவர் அங்க அசைவுகளோடயே வந்து அவர் சொன்னாரு. சபாநாயகர் மோடி கணவர் தான். ஆனா பிராக்டிக்கலா இந்த இந்த சரிவு அல்லது இந்த நேரட்டிவ் வேற மாதிரி செட் ஆகுதுங்கிறத பிஜேபி உணர்ந்திருக்கும். அதனாலதான் இந்த பதற்றம் வருது. அதாவது ஐசியூல அட்மிட் பண்றாங்க, நெத்தியில வந்து 4 தையல் போட்டதுக்கு ஐசியூல அட்மிட் பண்றாங்க. ஐசியூல அட்மிட் பண்ணது ஐசியூக்குள்ளேயே போய் ஏன் ஒரு பேர் போய் பார்க்காங்க. அதெல்லாம் ரொம்ப வேடிக்கையா இருந்தது. ஐசியூக்குள்ள நீங்க எல்லாரும் வந்து கண்ணாடிக்கு வெளியில் நின்றுதான் பாக்கணுங்க. இங்க ஐசியூக்குள்ளேயே பெட்டு சுத்தி 10 பேர் நிக்காங்க. ரொம்ப சீரியஸா
பிபி கிட் எல்லாம் எதுவும் போடல, ப்ரொடெக்ஷன் கிட்டோ இல்ல எதுவும் போடல. அவரும்
சொல்றாங்க. அவர் பாத்துக்க என்னன்னு கேட்டா தலையில அடிபட்டுருக்குங்க, 2-3 தையல் போட்டிருக்கு அப்படின்னாங்க. நம்ம ஊர்ல வந்து சாதாரண குச்சி கம்பு விளையாண்டா கூட தலையில அடிபட்டு தையல் போடுறதுங்கிறது ரொம்ப சர்வ சகஜம். கிராமங்கள்ல அதெல்லாம் வந்து தலையில அடிபடுறது ஒரு பாயிண்டாவே நினைக்க மாட்டாங்க. ஆனா பார்லிமெண்ட் வாசல்னா மகத்வார், அதாவது என்ட்ரன்ஸ். அந்த என்ட்ரன்ஸ்ல நடந்ததாக சொல்லப்படுகிற சம்பவம் சிசிடிவியோட ஃபுட்டேஜ் கம்ப்ளீட்டா சபாநாயகர் கண்ட்ரோல்ல. அந்த இடத்துல சிசிடிவி வந்து எந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்கு அது நமக்கு இன்னமும் தெரியாது. ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ண வேண்டியது இவங்க கடமை. ஆனா ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. கைது கிரைம் பிரான்ச்சுக்கு கொண்டு போயிருக்கிறதுனால, லோக்கல் போலீஸ்லேருந்து கிரைம் பிரான்ச்சு கொண்டு போயிருக்கிறதுனால கைது நடவடிக்கையை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாமலேயே பண்ண முடியும், தேவையில்லை. என்னன்னா சனிக்கிழமைக்கு வெயிட் பண்றாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். சனி ஞாயிறு 2 நாள் ஆட்டோமேட்டிக்கா ஒரு கோர்ட்டு ஜாமீன் கொடுத்துருங்க. அப்ப வெள்ளிக்கிழமை நைட்டு அரெஸ்ட் பண்ணா சனி ஞாயிறு 2 நாள் 2 நைட்டு ராகுல் காந்தியை வந்து ஜெயில வச்சோம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. ராகுல் காந்திக்கு தண்டனை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அரசியல்வாதிக்கு கைதுங்கிறது ஒரு பாயிண்ட் இல்லை. அது வந்து ஒரு வகையில அது வெல்கமா இருக்கும், அவங்களுக்கு சந்தோஷமா கூட இருக்கும். அதை ஒட்டி வந்து இந்த பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி உடனடியாக எந்த தேர்தலும் இல்லை. டக்குன்னு பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் களத்துல குதிக்கிறாரு. ஏன்னா டெல்லியில ஒரு 20% ஓட்டு வங்கி இருக்கு. அவர் ரொம்ப பேக்ல இருந்தாருங்க. ஆக்சுவலா இந்த டோட்டல் நேரட்டிவ்ல அரவிந்த் கெஜ்ரிவால் லாஸ் ஆயிட்டாரு. லாஸ் ஆகி ரொம்ப பப்ளிக் ஒப்பீனியனும் பேக்ல இருந்தாரு. பத்திரிகைகள் எழுதுறது ஊடகங்கள்லாம் பேக்கா தான் இருந்துச்சு, ரொம்ப பின்னாடி இருந்துச்சு. ஆனா டபால்னு குதிக்கிறாரு. சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு கடிதம் போடுறாரு, நீங்க யார் பக்கம் கேட்கிறாரு. ஏன்னா அவர் நாயுடுக்கு அது இடிக்கும், அங்க வந்து இருக்கு. அது ஒரு 20-24% ஓட்டு வங்கி அங்க இருக்கு. பீகார்ல இடிக்கும். அப்ப பீகார் தேர்தல் வரைக்கும் இதை கொண்டு போயிடணும், இல்ல டெல்லி தேர்தல் வரைக்கும் இதை கொண்டு போயிடணும், அது நமக்கு நல்லதுன்னு எதிர்கட்சிகள் நினைக்குது. அதுக்குள்ள வந்து இதை டிஃப்யூஸ் பண்ணணும்னு ஆளுங்கட்சி நினைக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஒரு மாசம் கொண்டு போறதுங்கிறது ரொம்ப கடினம். அப்ப அம்பேத்கரை இழிவுபடுத்தியது காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்னு தொடர்ந்து பிஜேபி சொல்லும். இல்ல பிஜேபி இப்ப இழிவுபடுத்தியது இவர் தான், அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் இதை சொல்லும். டிஃப்யூஸ் பண்ணிருக்கலாம் அமித்ஷா. நான் ஒரு 1 hour பேசினேன், அதுல வந்து கடைசி 4 லைன் எடுத்து பேசுறீங்க, அது யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தா நான் வருந்துகிறேன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை ஓவர். அது ஒன்றும் தவறும் கிடையாது. எத்தனையோ தலைவர்கள் வந்து அப்படி மகாத்மா காந்தியே அப்படி வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. அதுல என்ன இருக்கு? பேசும்போது வாய் தவறி ஏதோ ஒண்ணு சொல்லிடுறோம், வருத்தம் தெரிவிக்கிறதுல என்ன இருக்கு? மன்னிப்பு கேட்பது வந்து அது இன்னும் மனிதர்கள் மாணிக்கம் தான் மன்னிப்பு கேட்பாங்க, இல்ல மன்னிப்பு கேட்கறது கேவலம் கிடையாது. அந்த இடத்துல வந்து அமித்ஷா வந்து ஒரு முரட்டு பாலிடிக்ஸை கையாளுறாருன்னா என்னோட.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான ஒரு அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது இந்த சனி ஞாயிறு கைது என்பது, ஆனால் இந்திய அரசியலில் பிரிக்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. துரதிருஷ்டவசமாக 75வது ஆண்டு கான்ஸ்டிடியூஷன் இதுல இப்படிப்பட்ட சம்பவங்கள் யார் இடம் கொடுத்தா அப்படிங்கிறது கூடுதல் கேள்வியும் கூட. நம்ம பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.